புத்தகத்தை வாசிப்போம், உலகத்தை வெல்வோம். புத்தகத்தை வாசிப்போம், உலகத்தை வெல்வோம். புத்தகத்தை வாசிப்போம், உலகத்தை வெல்வோம். புத்தகத்தை வாசிப்போம், உலகை வெல்வோம். புத்தகத்தை வாசிப்போம், உலகை வெல்வோம்.
அங்கே போட்டு.
அனைவருக்கும் வணக்கம். பிரதேச சபையில் இருக்கிற நூலகத்துல எங்கட நூலகங்களை காட்சிப்படுத்துறோம். நீங்க கண்காட்சி தானே பார்க்க வந்திருக்கீங்க. இந்த நூலகத்துக்கு வந்து நீங்க வாசிக்கிற நீங்களா? பின்னேரத்துல எத்தனை பேர் வார? கை வைத்துங்க பாப்போம். ஒருவரும் வந்து வாசிக்கிற இல்லையா? இன்னைக்கு நீங்க உங்களோட எத்தனையாம் வகுப்புல இருந்து எத்தனையாம் வகுப்பு மட்டும் உங்களுக்கு தேவையான புத்தகங்கள் இருக்குன்னு பார்த்துட்டு போங்க. போய் இனி வரும் காலங்களில் ஸ்கூல் விட்ட பிறகு 4 மணி மட்டும் திறந்திருக்கும். என்ன? 4:30 மட்டும் திறந்திருக்கும். உங்களுக்கு என்னென்ன தேவையான புத்தகம் இருக்குதோ நீங்கள் மெம்பர்ஸ் அதில் சேர்ந்து இந்த புத்தகத்தை வீட்டில் கொண்டு பயன்படுத்துங்க, சரியா? உங்களுக்கு என்னென்ன புத்தகங்கள் தேவைண்டு உங்களோட நூலக உதவியாளர்கிட்ட சொல்லிட்டு போனீங்கன்னா நாங்கள் அதுக்குரிய புத்தகங்களை எங்களோட பிரதேச சபையால் வேண்டி தாரத்துக்கான முயற்சிகளை நாங்கள் மேற்கொள்வோம். ஆனால் நீங்கள் வந்து இதை படிக்கணும், இந்த புத்தகங்களை பிரயோசனப்படுத்தணும். இனி வரும் காலங்களில் நீங்கள் அந்த புத்தகத்தை எடுத்து படிக்கிற மாதிரி இப்போ கம்ப்யூட்டரில், இன்டர்நெட்டில் இ லேர்னிங், ஆன்லைன் லேர்னிங் மாதிரியான திட்டங்கள் எல்லாம் நாங்கள் கொண்டு வர போகிறோம். அதுக்கு நீங்கள் இங்கே வந்தால் தான் அதுக்குரிய திட்டங்களை நாங்கள் எங்களை திணைக்களம் ஊடாக சொல்லி இந்த நூலகத்துக்கு பெற்றுத்தரலாம். இது இல்லை, ஸ்மார்ட் சோனாக, ஸ்மார்ட் பழுகாமம் லைப்ரரியை பொறுத்தளவில் ஸ்மார்ட் சோன் ஆக்கிட்டோம். அதே மாதிரி இங்கேயும் செய்கிறேன்னா உங்களோட நூலக வாசிப்பாளர் வருகையை கூட்டினா தான் அதை நாங்கள் செய்வோம். ஏன்னா இனிவரும் காலங்களில் நீங்கள் அந்த வாசிப்பை மேம்படுத்துறதுக்கான முயற்சிகளை மேற்கொள்ளுமாறு கேட்டுக்கொள்கிறேன். அந்த வகையில் இன்றைய தினம் எங்களுடைய அந்த நூலகத்துக்கு, இந்த நூலக கண்காட்சிக்கு வந்த மாணவர்கள், ஆசிரியர்களுக்கும் எங்களுடைய சக எங்களுடைய உத்தியோகஸ்தர்களுக்கும் நான் நன்றியை தெரிவித்து விடைபெறுகிறேன். நன்றி.